நான் என்பது நீ அல்லவோ. அத்தியாயம் 12. எல்லோருமே அதிகாலையில் கிளம்பி அந்த கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தனர். வரும் வழியிலேயே ஹோட்டலில் காலை சாப்பாடு முடித்து விட்டனர். வந்ததும் கிளம்பிய அஞ்சலியை நிறுத்தி பாயாசம் மட்டும் வைத்து அவளுக்கு மதிய சாப்பாடு கட்டி கொடுத்தாள் வசுந்தரா. அம்மா, இது என்ன இவ்வளோ பெரிய பேக் என்று அஞ்சலி கேட்க, புலாவ் பண்ணியிருக்கிறேன்மா, அப்படியே கொஞ்சம் பாயாசம் உனக்கும் ரூபினிக்கும், இது சத்தியன் தம்பிக்கு என்றதும், முடியலம்மா உன்னோட என்று சலித்து கொண்டே கிளம்பினான். புடவையில் அவளை பார்த்தவன் மெல்லியதாக விசிலடித்து அசத்திரியே என்றான். Happy returns of the day வாழ்த்தி வலது கையில் கவரை கொடுத்தான். என்னது இது? கவர் பார்த்தா தெரியலையா? என்னோட கிஃப்ட், பிரிச்சு பார்த்து பிடிச்சிருக்கான்னு சொல்லு என்றதும் பிரித்தாள். அவளுக்கு பிடித்த குட்டி குட்டி பூக்களும் ஒரு விரல் ஜரிகை கரையும் ஆக பாந்தினி புடவை மடித்தால் உள்ளங்கைக்குள் வைத்துக் கொள்ளலாம் போல் இருந்தது. வாவ், சூப்பர், எனக்கு பிடிச்ச மாதிரியே வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க என்றதும் உஃப் என்று பெருமூச்சு விட்டான். எங்கே நல்லா இல்லைன்னு சொல்லிருவியோன்னு இவ்வளவு நேரம் டென்ஷனா இருந்தது என்று பெருமை அடித்தவனை, ஆனா இது உங்க செலக்ஷன் இல்லையே, ரூபிணி வந்தாளா? கரெக்டாக அவள் நாடியை பிடிக்க அவனது முகத்தில் லேசாக அசடு வழிந்தது. ஆமா, என்ன சொல்லி அவளை வாங்கிட்டு வர சொன்னீங்க? உண்மையை சொல்லித்தான் என்று அவன் சொன்னதும் வா என்றான். ஏ, நீ நினைக்கிற மாதிரி நமக்குள்ள உள்ள ஒப்பந்தத்தை இல்ல, என் தங்கச்சி நாத்தனார், அதனால என் தங்கை ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்கணும்னு சொன்னா, அவளுக்கு போக நேரமில்லை, இந்த மாதிரி கொஞ்சம் அவுத்து விட்டேன் என்றான். எனிவே thanks. அம்மா, ஈவினிங் எங்க போகலாம் ட்ரீட்டுக்கு என்று அவன் கேட்டான். உங்களுக்கு ட்ரீட்டு தானே வேணும், வாங்க சாப்பிட வாங்க என்று அவன் கையை பிடித்து இழுத்து வந்தான். ஹே, என்ன இது? அவளது இயல்பான தொடுதலில் அவன் மயங்கி போய் நின்றான். உட்கார வைத்து பாயசத்தையும் புலாவையும் கொடுத்தாள். இதுதான் ட்ரீட் என்று சொல்ல, இது போங்காட்டம், அத்தை தானே கொடுத்து விட்டாங்க என்றான் சிரித்து கொண்டே. இப்போது அசடு வழிவது அவளது முறையாயிற்று. வளர்மதி மகளையும் பேரனையும் வீட்டிற்கு வரவழைத்து இருந்தார். போய் பார்க்க கௌரவம் இடம் கொடுக்கவில்லை. மதிய சாப்பாட்டுக்கு வா என்று அழைத்ததும் மாலை நேரத்தில் வந்த மகளிடம் கோபித்தார். ஏண்டி, மதியமே சாப்பிட வர சொன்னேன் இல்ல? அம்மா புரியாம பேசாத, இன்னைக்கு அஞ்சலிக்கு பிறந்த நாள், பழைய வீட்டுக்கு பக்கத்துல உள்ள கோவிலுக்கு போகணும்னு உன்னோட மாப்பிள்ளையும் அரை நாள் லீவு போட்டிருந்தார். இப்பதான் போனாங்க, அதான் லேட். அம்மாவிடம் மெதுவாக பேசிக் கொண்டிருந்தார். பேச்சுவாக்கில் தினமும் சத்யன் வந்து அஞ்சலியை அழைத்து கொண்டு செல்வதை பற்றி சொல்ல, வளர்மதிக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. நினைச்சே இந்த மாதிரி ஏதாவது நடக்கும்னு. எல்லாம் உன்னால வந்ததுடி. வளைகாப்புக்கு வந்தவங்க கிட்ட உங்க அண்ணன் பேசும் பொழுதே எனக்கு நறுக்குன்னு இருந்துச்சு. இன்னைக்கு அவன் வரட்டும், ரெண்டுல ஒண்ணு பேசிடுறேன். மானசா வீட்டுல இன்னும் இவன் பதில் சொல்வான்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவன் என்னடான்னா உன்னோட சேர்ந்து இவனும் அந்த குடும்பத்தை கட்டிட்டு அழணும்னு சொல்றான். இப்போது பதில் சொன்னால் இன்னும் கொஞ்சம் கோபம் ஏறும் என்பதால் மௌனம் காத்தாள் நிவிதா. அவளுக்குமே அண்ணன் செய்வது பிடிக்கவில்லை என்றாலும் அதை சொல்ல முடியாத சூழ்நிலையில் இருந்தார். ஏனெனில் வசந்தனும் சத்யனும் இப்பொழுது மிகவும் நெருக்கமாகி விட்டிருந்தனர். தான் என்ன சொன்னாலும் அது தனக்கும் வசந்தனுக்கும் ஆன உறவை பாதிக்கும் என்பது தெரிந்தது. ஏம்மா, அந்த மானசா என்ன ஆனா? அவளால அண்ணன் கிட்ட பழக முடியலையா? எனக்கு என்னடி தெரியும்? வீட்டிற்கு ஒரே பொண்ணு, அவங்க அப்பாவுக்கு ஏகப்பட்ட பிசினஸ். நம்ம சத்தியனுக்கு முடிச்சா அடுத்த தலைமுறை எங்கேயோ போய்விடும்னு உங்க அப்பா இந்த சம்பந்தத்தை பேசி வச்சிருக்கிறாரு. இவன் என்னடானா முடியவே முடியாதுங்கிறான். விஷயத்தை மகளிடம் கூறினார். சரிம்மா, எதுக்கும் பார்த்து நடந்துக்கோ. அண்ணன் பிடிவாதம் பத்தி உனக்கு தெரிஞ்சது தானே? மகள் சொல்லிவிட, நானே அதனாலதான் பேசாம இருக்கிறேன். காலேஜ் சேர்வதற்குள் என்னை கொஞ்ச நஞ்சமா படுத்துனான். பெருமூச்சு எழுந்தது வளர்மதியிடமிருந்து. மகன் அப்பாவை தேடுவான் என்று சாக்கு சொல்லி நிவிதா கிளம்பி விட்டார். அண்ணனுக்கும் அம்மாவுக்கும் இடையில் அவள் மாட்டிக்கொள்ள தயாராக இல்லை. உற்சாகமான மனநிலையுடன் இரவு 7 மணிக்கு மேல் வந்த சத்யனை பிடித்து கொண்டாள் அம்மா. இரவு டின்னருக்கு டைனிங் ஹால் வந்தவன், என்னம்மா இன்னைக்கு உன் பேரன் வந்திருந்தான் போல இருக்கு, are you happy என்றவாறே வந்து உட்கார்ந்தான். என்னத்த ஹாப்பி, நடக்கிறது எல்லாம் பார்த்தா எங்களோட ஹாப்பி மொத்தமும் முடிஞ்சிரும் போல இருக்கு. அம்மாவின் சாடை பேச்சில் சற்று சுதாரித்தார். மனைவி மூலம் விஷயத்தை தெரிந்து வைத்திருந்த பாலச்சந்திரன் மௌனமாகவே இருந்தார். என்னம்மா பிரச்சனை உங்களுக்கு? உங்க சந்தோஷத்திற்கு இப்ப என்ன குறைச்சல்? மகளுக்கு கல்யாணமாகி பேரன் இருக்கிறான். போடு தோப்பு கரணம் என்றால் எண்ணிக்கோ என்று சொல்கின்ற அப்பா, வசதியான வாழ்க்கை, நல்ல ஆரோக்கியம், இதைவிட வேற என்ன உங்களுக்கு வேணும்? இது மட்டும் போதுமாடா எங்களோட சந்தோஷத்திற்கு? உனக்கு கல்யாணமாக வேண்டாமா? உன்னோட பிள்ளைகளை எடுத்து நாங்க கொஞ்சம் வேண்டாமா? அம்மா, அதுக்கு நேரம் வரும்போது பார்த்துக்கலாம் நழுவும் பதில் கூறினான் மகன். டேய், இந்த தப்பிக்கிற வேலையெல்லாம் வேண்டாம். இன்னைக்கு ஒரு முடிவை தெரிஞ்சாகணும். அப்பா பார்த்து வச்சிருக்கிற சம்மந்தத்திற்கு நீ சரின்னு சொல்ல போறியா இல்லையா என்றாள் கோபமாக. சாரிப்பா, சாரிம்மா, என்னால அந்த பொண்ணை கட்டிக்க முடியாது, எனக்கு பிடிக்கல. மீனாட்சி பெரியம்மா வீட்டில் நடந்த கூத்தை பார்த்த பிறகும் நீங்க இந்த மாதிரி ஒரு பொண்ணு எனக்கு பார்த்து வச்சிருக்கிறீங்க.
டேய், அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? மானசா ஒன்றும் அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது. ஏதோ கொஞ்சம் மாடர்னா இருக்கிறா. ஒன்றும் இல்லாததுகளே ஸ்டைலா தலையை சிலுப்பிக்கிட்டு அலையறாங்க. அவளுக்கு என்ன கோடீஸ்வரி. மானசாவுக்கு ஆதரவாக அம்மா பேசினாள். அம்மா, நான் அஞ்சலியை விரும்புறேன். அவளைத்தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். கொஞ்ச நாள் கழிச்சு உங்ககிட்ட இதை சொல்லலாம்னு நினைச்சேன். ஆனா நீங்க என் வாயை பிடுங்கி சொல்ல வச்சிட்டீங்க. நினைச்சேன்டா, நீ மானசா வேண்டாம் வேண்டாம்னு சொல்லும் போதே வேற யார் பெயரையோ சொல்ல போறேன்னு நினைச்சேன். சொன்னதுதான் சொன்ன, நம்ம அந்தஸ்துக்கு ஏத்த இடமா சொல்லக்கூடாதா? மறுபடியும் அந்த அண்ணக்காவடி குடும்பத்திலேயே போய் விழணுமா? உலகத்து வெறுப்பு எல்லாம் முகத்தில் தேக்கியபடி வளர்மதி பேச, அதை பார்த்த சத்தியனுக்கு அஞ்சலி சொன்னதுதான் ஞாபகத்திற்கு வந்தது. உங்க அம்மாவுக்கு எங்களை ஏற்கனவே பிடிக்காது. மக மேல உள்ள பாசம் மருமகனை மன்னிச்சு ஏத்துக்க வச்சது. ஆனா மகனோட பாசம் இன்னொருத்திக்கு போயிட்டுன்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷமே என்னை எதிரியாக நினைக்க தோணும். அஞ்சலியின் தெளிவான அலசலை வியந்து கொண்டான். அம்மா, நீங்க என்ன சொன்னாலும் சரி, கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா அது அஞ்சலி கூடத்தான். இல்லைனா எனக்கு கல்யாணமே வேண்டாம், என்னை தயவு செஞ்சு வற்புறுத்தாத என்றவன் மாடி ஏறிவிட்டான். அடுத்த அரை மணி நேரம் கணவனிடம் புலம்பி தள்ளிவிட்டாள் வளர்மதி. கொஞ்சமாச்சும் அப்பான்னு பயம் இருக்குதா பாருங்க, உங்க முன்னாடி எப்படி பேசிட்டு போறான்னு கணவனுக்கு ஏற்றி விட்டு பார்த்தாள் வளர்மதி. ஏங்க, நான் பாட்டுக்கு புலம்பிட்டே இருக்கிறேன், நீங்க எதுவுமே பேசாம இருக்கிறீங்க. நான் பேசினா மட்டும் கேட்டு விடுவானா? நானே மானச அப்பாவுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன் என்றவர் எழுந்து நின்றார். விஷயம் தெரிந்து மறுநாள் காலையிலேயே மானசா வளர்மதியை பார்க்க வீட்டிற்கு வந்தாள். ஆன்ட்டி, நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? ஆமாமா, சாரி, எங்களால பையன்கிட்ட சம்மதம் வாங்க முடியல. நோ ஆன்ட்டி, அவர் ஆபீஸ்ல வேலை பார்க்கிற ஒரு பிச்சைக்காரிக்காக என்னை வேண்டாம்னு சொல்லுவாரா? இதையெல்லாம் நீங்க பார்த்துட்டா இருந்தீங்க என்று பத்திரகாளி அவதாரம் எடுத்தாள். நாங்க என்னம்மா செய்யறது? அவங்க அண்ணன் என் பொண்ணு மனசை கெடுத்தான், இவ என் புள்ள மனசை மாத்திட்டா. பொங்கி வந்த அழுகையை முந்தானையாய் மறைத்தாள். ஆன்ட்டி, நான் தான் உங்க மருமக, இதை யாராலும் மாற்ற முடியாது சொல்லிவிட்டு தரை அதிர நடந்து சென்றவளை பரிதாபமாக பார்த்தாள். ஆனால் மானசாவும் அவளது தந்தையும் இவர்கள் நினைப்பது போல் சாதாரண மாணவர்கள் அல்ல. தன் மகனின் ஆசைக்காக எந்த எல்லைக்கும் செல்லக்கூடியவர். அந்த தைரியத்தில் தவறான வழிகளை தேர்ந்தெடுக்கும் குணம் உடையவள்.
மானசா ஊர் முழுவதும் சத்தியனைத்தான் கல்யாணம் பண்ண போகிறேன் என்று சொல்லி வைத்திருந்த நிலையில் அது அவளுக்கு மிகப்பெரிய அவமானமாக தோன்றியது. அஞ்சலியை எப்படி தன் வாழ்க்கையில் இருந்து விரட்டுவது என்று யோசிக்க ஆரம்பித்தாள். முதலில் மறுப்பார்கள், பின்பு கோபப்படுவார்கள். தான் பிடிவாதமாக இருந்தால் கல்யாணத்திற்கு பிறகு சம்மதம் வாங்கிவிடலாம் என்று அலட்சியமாக சத்யன் இருந்துவிட்டார். எதிர்பாராததை யோசிக்கும் அளவு புத்தி இல்லாத அப்பாவியாக இருக்கும் நடுத்தர மக்களின் பலவீனம் அஞ்சலிக்கும் இருந்தது. அதனால் விளைந்த அனர்த்தம் எல்லாரையுமே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. அஞ்சலியும் அம்மாவும் கடை தெருவுக்கு சென்ற போது கைகூலி ஆட்களால் தாக்கப்பட்டனர். கட்டை தடிக்கொண்டு சரமாரியாக தாக்க அஞ்சலிக்கு பின்மண்டியில் அடிபட்டது. இருவருமே அடி தாங்காமல் மயங்கி விழுந்தனர்.